நீட் தேர்வு தொடர்பாக வரும் ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவை அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடைபெறும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று மருத்துவத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நீட் தேர்வு முறை செயல்படுத்தப்பட்ட பின்னர் ஏழை கிராமப்புற மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பு எட்டாக்கனியானதாக கூறினார். நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது என்று அனைவரிடத்திலும் கருத்து உள்ளது என்ற அவர், நீட் தேர்வுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆராய வரும் ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவை அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என தெரிவித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய அரசு நமது கோரிக்கையை நிராகரித்திருக்கலாம். ஆனால் நீட் தேர்வு முறையை அகற்றுவதற்கான நமது போராட்டம் எந்த வகையிலும் முடிந்துவிடவில்லை என்பதையும், இந்த போராட்டத்தின் அடுத்த கட்டத்தில் நாம் எடுக்க வேண்டிய சட்டபூர்வமான நடவடிக்கைகள் குறித்து சட்ட வல்லுநர்களிடமும் கலந்து ஆலோசிக்கப்படும். மேலும் இது தொடர்பாக அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்களிடமும் ஒரு கலந்தாலோசனை கூட்டம் வரும் ஒன்பதாம் தேதி அன்று மாலை தலைமைச் செயலகத்தில் நடத்தப்பட உள்ளது. அதில் நமது சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு இத்தருணத்தில் தங்கள் வாயிலாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எம்புரான் படத்தில் முல்லை பெரியாறு அணை குறித்த சர்ச்சைக்குரிய காட்சிகள் நீக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். சென்சாரில் அந்த காட்சிகள் நீக்கப்படவில்லை என்றும் தங்கள் கவனத்துக்கு வந்ததும் காட்சி நீக்கப்பட்டு விட்டது என்றும் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். இந்நிலையில் சட்டம் ஒழுங்கு குறித்து பேச பேரவைத் தலைவர் அனுமதி மறுப்பதாக கூறி அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து முழக்கங்களை எழுப்பி எதிர்ப்பை தெரிவித்தனர். பின்னர் அவர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நீட் தேர்வை வைத்து திமுக அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டினார்.
ஏங்க, அவரு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று மக்கள்கிட்ட வாக்கு பெறுவதற்காக வாக்கு கொடுத்துட்டாரு திமுக சார்பா. இன்னைக்கு வேற வழி இல்லை, நாட்டு மக்கள்கிட்ட போனால் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு மலுப்பலான பதில் ஏதாவது வேணுமில்ல. அதுக்காக தான் இந்த நீட் தேர்வு சம்பந்தமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டம் சொல்லியிருக்காரு. ஏன் இதற்கு முன்பு தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிவிப்பு வெளியிட்டீங்களா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா? அப்போ என்ன சொன்னீங்க? திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வேலை முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இது வரைக்கும் பதிலே இல்லை.
இதனிடையே பேரவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அமைச்சர் ஏ வ வேலு, கொடைக்கானலுக்கு மாற்றுப்பாதை அமைப்பது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருவதாக கூறினார்.